வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலேருந்து உங்கள் வேந்தன் ஆட்டோ உரிமையாளர். இப்போ இந்த இடத்துக்கு என்ன பதிவுக்காக வந்திருக்குன்னா, இப்போ ஒரு தம்பி இந்த இவர் எப்படி போகிறாரு பாருங்கள். ஸ்லோ பண்ணி போகிறவங்க போயிடுவாங்க, கவனிக்காமல் போகிறவங்க கண்டிப்பாக விழுந்து எந்திரிச்சு போயிட்டுருக்காங்களா. எங்கேன்னா நம்ம புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அந்த பூக்கடை, அதுக்கப்புறம் புது பஸ் ஸ்டாண்டு அந்த டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குல்ல, அதுக்கு நடுவில் அது ரெண்டுக்கும் ரோட்டுக்கு ஜாயிண்டாக தோண்டியிருக்கீங்க. அதில் நிறைய பேர் விழுந்து எந்திரிச்சு போயிட்டுருக்காங்களாம். இது மெயின் ரோடாச்சே, இதில் வந்து இந்த அளவுக்கு தோண்டிட்டு விடலாமா, இவ்வளோ மேடாக இருக்கே அப்படின்னு நீங்கள் கவனிக்கலை. கான்ட்ராக்ட்காரவங்க இப்படி தான் பண்ணுறீங்க. ஏன்னா தெருக்கல்லையும் பைப் லைனில் இருந்து நம்ம அந்த இப்போ அது என்ன இது பாதாள சாக்கடை வரைக்கும் தோண்டிட்டு தோண்டிட்டு விட்டு பழகிட்டீங்க. அதனால மக்கள்லாம் கண்டுக்காத மாதிரியே போயிட்டுருக்காங்க, இவங்கெல்லாம் கேனப்பயலுக அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. நினச்சிட்டு விட்டுறீங்க. அங்கங்கே தோண்டின இடத்த மற்றப்படுத்தி விடணும் அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. கான்ட்ராக்ட் கிடச்சிருச்சு, அப்படியே வந்து எப்படி வேணாலும் வேலை பார்க்கலாம். அப்படி வந்து நாங்கள் கேட்க போனோம்னா, பொதுமக்களாகிய நாங்கள் கேட்க போனோமானே, என்னண்ணே இப்படி தோண்டி போட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்கன்னு கேட்டால் என்ன சொல்றீங்க? நாளை பண்ணிடுவோம்யா, போயா, அதிசயமாக கேட்டுக்கிட்டு இருக்க போயா அப்படின்றீங்க. சரி ரைட்டு, இந்த ஆளு ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பாங்க, நாங்களும் போயிடுறோம். இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் இதை பார்த்துட்டு நீங்கள் வாட்டுக்கு தான் போயிட்டு இருக்கீங்க, வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஐயோ என்ன எப்படி தோண்டி போட்டிருக்க, இந்த பக்கம் போக முடியல வர முடியல நான் மக்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, அது சரி பண்ணி விடியா, சமப்படுத்தி விடியா அப்படின்னு சொல்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை. அரசியல்வாதிகளும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் இப்படியே கண்டுக்காம தான் நீங்கள் போகிறீங்க. இவ்வளோ பெரிய மேடாக இருக்குது, புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் முக்கியமான இடம். யாராவது இதை பார்த்து மட்டப்படுத்தி விடாமல் என்னடா எப்படி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு காலையிலேருந்து நைட்டு இப்போ 11:30 மணி இது வரைக்கும் நீங்கள் கவனிக்காமல் சொல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு ஒரு விபத்து. இப்போ பெருசாக அந்த பையன் ஒரு 11:30 மணிக்கு இப்போ விழுந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி நம்ம நண்பர்கள்லாம் சொன்னதுனால தான் இந்த பதிவு எடுத்து போடுறேன். இப்படியே வந்தேன், இந்த காந்திநகர் போயிட்டு ஒரு சவாரி வரையில் சொன்னாங்க. இப்போ தான் ஒரு தம்பி விழுந்தான், விழுந்து அமரில் சேர்த்துருக்கு, நாங்கள் தான் தூக்கி போட்டு வந்திருக்கோம். பேர்க்கடை அதுக்கப்புறம் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு வீடியோனா பதிவிட்டு போங்க, நம்ம நண்பர்கள் இதை நாளைக்கு பார்த்துட்டுனா சரி பண்ணட்டும் அப்படின்னு சொன்னதுனால இந்த வீடியோ எடுத்து பதிவிடுறேன். கொஞ்சம் மனச்சாட்சியோட கொஞ்சம் வேலை பாருங்கய்யா. மெயின் ரோடியா இது, தெரிஞ்சோ தெரியாமையோ இப்போ வேகமாக திடீர்னு வந்துடுவோம். பயலுகெல்லாம் ரொம்ப வேகமாக வர்றாங்க, விழுந்து எந்திரிச்சு போனால் யார் யா 1 லட்சம் 2 லட்சம் செலவழிக்கிறது? கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.